கர்த்தர் நல்லவர். இந்த பூமியில் கர்த்தர் எதை செய்தாலும் மன்னித்து விடுவார் என்று அல்ல. நீதிமானுக்காக அவர் இறங்குகிற தேவன், நீதிமானுக்காக எழும்புகிற தேவனாயிருக்கிறார். நீதிமானுக்காக எழும்பி துன்மார்க்கரை அழித்து போடவும் பட்சித்து போடவும் அவர் எழும்பி வருவார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர். அவர் சாதாரணமானவர் என்று நினைக்க வேண்டாம். அவர் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். அவர் நமக்கு தகப்பன் மட்டுமல்ல, சர்வலோகத்திற்கும் தேவனும் கூட. அவருடைய வல்லமையையும் நாம் சற்று புரிந்து கொள்வது நமக்கு நல்லது. அந்த உணர்வு இருந்தால் நாம் தப்பித்துக் கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 52, 53 அதிகாரங்கள். தாவீது ராஜா பாடிய பாடலாக இந்த சங்கீதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தீயவர்கள், பொல்லாத மனிதர்கள் தாங்கள் செய்கிற பாவத்தின் நிமித்தம் பெருமை பாராட்டுகிறார்கள். நான் எவ்வளவு பெரிய பாவம் செய்தேன் பார் என்றெல்லாம் சொல்லுகிறது உண்டு. நான் எவ்வளவு திறமையாக திருடினேன், நான் எவ்வளவு திறமையாக அவனை ஏமாற்றினேன், நான் எவ்வளவு திறமையாக நான் செய்தேன் தெரியுமா என்று பெருமை பாராட்டிக் கொள்வார்கள். இது எவ்வளவு மதியீனமான செயலாய் இருக்கிறது, புத்தி இல்லாத செயலாய் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபைதான் நமக்கு என்னாலும் தேவையானது, இந்த பெருமை அல்ல. பாவம் செய்துவிட்டு அதனால் பெருமை பாராட்டுவது துளியும் அறிவில்லாத செயலாய் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பாவத்தின் விளைவை நாம் சுமந்தே தீர வேண்டும். நாம் செய்கிற அக்கிரமங்கள், பொல்லாப்புகள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் என்பதை மறந்துவிட்டு இப்படி நடந்து கொள்வது எவ்வளவு பெரிய தவறாயிருக்கிறது. எப்பொழுதும் பொய் சொல்லிவிட்டு, பிறரை ஏமாற்றிவிட்டு, தவறு செய்துவிட்டு, சிறு வயதில் பள்ளிக்கு செல்லும் போது வீட்டு பாடம் எழுதாமல் போய் பொய் சொல்லி ஏமாற்ற தொடங்குகிற பழக்கம், அது பின்பு பெரியவர்களாகி வேலைக்கு செல்லும் போதும் அப்படி வரும். அதன் பின்பு திருமணமான பின்பு கணவன் மனைவிக்குள் அப்படி பொய் சொல்லிக் கொள்வது, பின்பு பிள்ளைகளிடத்தில் பொய் சொல்வது, ஏமாற்றுவது, இப்படி வாழ்க்கை முழுவதும் பாவம் செய்து கொண்டு பொய், ஏமாற்றுத்தனம் இதெல்லாம் பாவமாய் இருக்கிறது. இதன் விளைவு நமக்கு வாழ்க்கையில் தீமை வருகிறது. இந்த தீமையை நாம் அனுபவித்துக் கொள்வது, பொல்லாப்பையும் செய்து கொண்டே இருப்பது, இது எவ்வளவு எல்லளவும் நாம் வேதனைப்பட வேண்டிய விஷயமே தவிர பெருமை பாராட்டக்கூடிய விஷயம் அல்ல.
அதனால் புரிந்து கொண்டு தீமையை பொல்லாப்பை செய்துவிட்டு அதற்கு பெருமை பாராட்டக்கூடாது. தேவ கிருபை என்னாலும் உள்ளது. கர்த்தருடைய கிருபையே நாம் நாடி தேட வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும், எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும், எந்த ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை நோக்கி ஜெபித்தால் கர்த்தருடைய கிருபை நமக்கு என்றென்றும் கிடைக்க போகிறது. அப்படி இருக்க நாம் ஏன் போய் சொல்லி ஏமாற்றி பாவம் செய்து அதனால் ஒரு காரியத்தை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்க கூடாது. அது தேவையற்ற செயல். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உள்ளது, அதை நாடி தேடுவோம். கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டால் கர்த்தர் உதவி செய்வார். கபட நாவு என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியில் கபட நாவு என்றால் என்ன? கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும்? அதாவது தாவீதையா கபட நாவை வெறுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாய் இது இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இங்கு நமக்கு அப்படி வெளிப்படுத்துகிறார். கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும்? கபடம் என்றால் என்ன? அதாவது உண்மையை உண்மையாய் அப்படியே சொல்வது சத்தியம். அந்த வார்த்தைக்கு சத்தியம் என்று பெயர். உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை என்று சொன்னார். கபடம் என்றால் ஒரு உண்மையை மறைத்து அதற்கு மேலாக மேல் பூச்சு பூசி அதை பொய்யாக வேறாக வேறு விதமாக சொல்லி மறைத்து விடுவது. ஒரு நாம் தவறு செய்து விட்டோம் என்றால் அந்த தவறை மறைத்து விட்டு நாம் குற்றவாளி ஆகாதபடிக்கு வேறு அடுத்தவர் மேல் சொல்லிவிடுவது, அல்லது அந்த தவறே நடக்காதது போல சொல்லிவிடுவது போன்ற திறமையாக பேச்சு திறமை இருக்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாம் பாவம் செய்வது. அதாவது இதற்கு பெரிய பெரிய அழகான பெயர்களை வைத்துக் கொள்வது பாவத்திற்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் என்று சொல். அது அப்படி அல்ல. கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மிகப்பெரிய திறமைசாலிகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவதில்லை. கர்த்தர் நம்மிடத்தில் சொல்லுவது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்படுவான். ஒரு மனிதனுக்கு உயர்வு வர வேண்டியது அவனுடைய திறமையினால் அல்ல, அவனுடைய உண்மை தன்மையினால். உயர்ந்த பதவி வகிப்பவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தால் அவர்களுடைய ஒழுக்கம், கற்பு நெறி, உண்மை தன்மை, சத்திய வாழ்வு போன்ற காரியங்கள் அவர்களிடத்தில் இருந்தால்தான் அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார்கள். சமுதாயமும் சரி, கர்த்தரும் சரி. கர்த்தர் முதலில் தெரிந்து கொண்டார். கர்த்தரே எல்லா காரியங்களையும் செய்கிறார். அதை வைத்துதான் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். மிகப்பெரிய தலைவர்களை பார்க்கும்போது அவர்களிடத்தில் உண்மை தன்மை இருக்க வேண்டும். ஒரு வியாபாரம் என்றால் கூட உண்மை தன்மையோடு இருக்கிற வியாபாரம் நிலைத்திருக்கும். 100 வருடம் ஆனாலும் அந்த பொருள் தயாரிக்கிற நிறுவனம் நிலைத்திருக்கும். அதில் உண்மை இருக்கும், ஒரு நல்ல எண்ணம் இருக்கும். ஒரு அருமையான ஒரு பொருள், உணவுப் பொருள் தயாரிக்கிற ஒரு நிறுவனமா இருந்தாலும் அதை அவர்கள் நல்ல எண்ணத்தோடு உண்மை தன்மையோடு மக்களுக்கு நன்மை செய்கிற பொருளாக அதை விற்கும் போது அது நிரந்தரமாக இருக்கும். அந்த வியாபாரமும் நிலைத்திருக்கும். கபடம் வைத்துக் கொண்டு, அதாவது ஒரு பொருளை பொய் சொல்லி ஏமாற்றி விற்கிற நிறுவனமா இருந்தால் அது கொஞ்ச நாளில் உயிர் பெரிய லாபத்தை எல்லாம் பார்க்கலாம். ஆனால் அது நிலைத்திருக்காது, அது தோற்று போய்விடும், அந்த நிறுவனமே நின்று போய்விடும், அது நிரந்தரமாய் இருக்காது. இதைதான் கபடம். இன்று வியாபாரத்துறையில் அதிகமாய் கபடம் இருக்கிறது. எப்பொழுது எந்த பொருளை பார்த்தாலும் எந்த விஷயத்தை பார்த்தாலும் அது கபடனாவு, கபடத்தனம் இருக்கிறது. பொய் சொல்வது, அதை அந்த பொருளின் மீது இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி ஏற்றுவது, பொய்யான விளம்பரங்களை விளம்பரம் செய்யலாம், தவறில்லை, ஆனால் பொய்யாய் விளம்பரம் செய்யக்கூடாது. இப்படி கபடம் இல்லாத எந்த காரியமும் நிலைத்திருக்கும். கபடம் உள்ள காரியத்தை கர்த்தரே அகற்றி போடுவார். அந்த தொழிலாயிருந்தாலும் அந்த தனிப்பட்ட மனிதனாய் இருந்தாலும் நிலைத்திருப்பது இல்லை என்பதே உண்மை. கபடம் கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்படிப்பட்டவர்களை, அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நீக்கி போடுவார். வெளிப்படுத்தல்
14ஆம்.
அதிகாரத்தில் தேவ பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 4 விதமான குணாதிசயங்களும் நிரம்பி இருக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்களை எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வேத பகுதியில் பார்க்கும்போது அந்த 4 தகுதிகளில் ஒன்று கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அவர் தம்முடைய மணவாட்டியாகிய திருச்சபையில், அதாவது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் மேல் எதிர்பார்க்கிற ஒரு குணம் கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் கபடற்ற தன்மையை குறிப்பதாய் இருக்கிறது. உன்னத பாட்டில் என் உத்தமியே புறாவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புறா என்பது கபடற்றது. வேதத்தில் உன்னத பாட்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கள்ளம் கபடம் இல்லாதது. அது ஆட்டுக்குட்டி போல, ஆட்டுக்குட்டியின் அமைதியை போல புறாவும் மிகவும் அமைதியான சாந்த குணம் உள்ளதா இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த கபடம் அற்ற அந்த தன்மையை தான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி கபடற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. கபடற்ற நாவை நாம் கற்றுக்கொள்வோம், அதை பழகி கொள்வோம். நம் வார்த்தைகளில் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் முதலில் தொடங்க வேண்டும். பின்பு நாம் போகும் இடங்களில் சந்திக்கும் மனிதர்கள் எல்லோரிடத்திலும் உண்மையை பேசி உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். கோபம் வந்தால் அந்த கோபத்தை அதிகப்படியாக நாம் பெரிதாக பெரிதுபடுத்தாமல் அதே சமயத்தில் கோபத்தை கோபமாக காட்ட வேண்டும். மனதில் கோபத்தை வைத்துக் கொண்டு வெளியில் சிரிப்பது அல்லது உள்ளே சிரித்துக் கொண்டே வெளியில் கோபமாக இருப்பது, இப்படிப்பட்ட குணாதிசயங்களே கபடம் உள்ளது. அப்படி இருக்கக்கூடாது. நம் உள்ளத்தில் என்ன உள்ளம் இருக்கிறது, நம் உள்ளத்தில் என்ன எண்ணம் இருக்கிறதோ அதையே நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு பெயர்தான் கபடற்ற தன்மை. நாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. பொல்லாத மனிதர்கள் நன்மையை விரும்புவதை விட தீமையை விரும்புவார்கள். அவர்கள் கபடமுள்ள நாவுள்ளவர்கள். கபடம் வைத்து பேசுவார்கள். உள்ளொன்று வைத்துக் கொண்டு வெளியில் பேசுவது வேறு விதமாயிருக்கும். இப்படிப்பட்டவர்களுடைய நாவு கத்தியை போன்றது. அவர்களுடைய நாக்கு கத்தியை போன்றது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட கர்த்தருக்கு அருவருப்பான அந்த குணாதிசயம் நம்மிடத்தில் இல்லாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் துன்மார்க்கருக்கு அடையாளமா இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த பூமியிலிருந்து அழிக்கப்படுவார்கள். ஜீவனுள்ளோர் தேசம் என்று குறிப்பிடப்படுவது இந்த பூமியை தான் குறிக்கிறது. இந்த இடத்தில் இல்லாமல் கர்த்தர் அழித்து போடுவார். இப்படி நடப்பதை அதாவது நீதிமான்கள் பார்ப்பார்கள். நீதிமான்கள் துன்மார்க்கர் செய்கிற செயல்களையும் அவர்களுடைய கபடத்தன்மையையும் அவர்களுக்கு வரும் நியாய தீர்ப்பையும் பார்த்து பயப்படுவார்கள். அவர்களுக்கு வருகிற தீமைக்கு ஏற்ற தண்டனையை பார்த்து, நியாய தீர்ப்பை பார்த்து இவர்கள் பயந்து அவர்களை பார்த்து நகைத்து, முட்டாள்தனமாக இப்படி நடந்து கொண்டார்களே, இப்படி கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பை பெற்றார்களே என்று நினைத்து தேவனை தன் பெலனாக எண்ணாமல், நீதிமான்கள் இப்படி நினைப்பார்களாம், தேவனை நம் பெலமாக எண்ண வேண்டும். அதை விட்டுவிட்டு நானே என் சூழ்நிலைகளை மேற்கொண்டு விடுகிறேன், நானே திறமையாக கையாள்வேன், நானே வெற்றி பெறுவேன், என் வாழ்க்கையை நானே வாழ்வேன், நான் திறமைசாலி என்று தன்னம்பிக்கை என்று சொல்லிக்கொண்டு தன்மேல் அதிக நம்பிக்கையை வைத்துக் கொண்டு வாழக்கூடாது. எனக்கு செல்வம் இருக்கிறது, என் ஐஸ்வர்யத்தினால் நான் இதை சாதிப்பேன், என் படிப்பினால் இதை நான் சாதிப்பேன், என் உடல் பலத்தினால் நான் இதை சாதிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தரை நம்பாமல் இப்படிப்பட்டவர்கள் அழிந்து போவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கிடையாது. இப்படிப்பட்ட முட்டாள்தனமாக இவர்கள் வாழ்கிறார்களே என்று நீதிமான்கள் நினைப்பார்கள். நீதிமான்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நம்பியிருப்பார்கள், கர்த்தரை தொழுது கொள்வார்கள், எதற்கும் எந்த காரியத்திற்கும் கர்த்தரை சார்ந்து வாழ்வார்கள். அதனால் அவர்கள் காரியம் எல்லாம் வெற்றியாயிருக்கும். ஏனென்றால் சர்வ லோகத்தின் அதிபதி அவரே. அவருடைய திட்டத்தில் தான் மனித வாழ்க்கை இருக்கிறது. அவர் ஒரு திட்டமிட்டு இருக்கிறார். அந்த திட்டத்தின்படி, அந்த ப்ராஜெக்டின் படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அங்கமாக இருக்கிறோம். அப்படி இருக்க அவருடைய திட்டத்தில் அவருடைய சித்தம் தெரிந்து அதன்படி நடப்பதே நமக்கு வெற்றியை பெற்று தரும்.
நீதிமான்கள் எப்பொழுதும் கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பார்கள். பச்சையான ஒலிவ மரத்தில் கனிகள் இருக்கும். அப்படி கனி நிறைந்தவர்களாக, செழிப்பானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். நீதிமான்கள் இப்படியாக இருப்பார்கள். அவர்கள் தேவாலயத்தில் எப்பொழுதும் கர்த்தரை துதித்து பாடி அவரோடு கூட மகிழ்ந்திருப்பார்கள். அவருடைய நாமத்தை தியானித்துக் கொண்டிருப்பார்கள். கர்த்தரே இதை செய்தார் என்று நம்பி அவர்கள் சந்தோஷமாக கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருப்பார்கள். சங்கீதம் 53. கர்த்தர் இல்லை, தேவன் இல்லை என்று ஒருவன் சொல்வானானால் அவன் அறிவில்லாதவன், புத்தி இல்லாதவன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை இது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் இல்லை, கடவுள் என்பவர் ஒருவர் இல்லை என்று சொல்லுகிறவன் அறிவில்லாதவன், மதிகேடன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவன் அக்கிரமம் செய்கிறவனாய் இருக்கிறான். தெய்வ பயம் இல்லாததினால் அக்கிரமம் செய்து மிகவும் அருவருப்பான காரியங்களை தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் நன்மை செய்வது இல்லை. இப்படி அதிகமாய் ஜனங்கள் பின்பற்றி போய் தேவன் இல்லை என்று நினைத்து கொண்டு மதிகேடாய் நடந்து நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லாமல் போகிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. வானத்திலிருந்து கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனு பூமியை பார்க்கிறார். தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவர்கள் யாராவது இருக்கிறார்களா? என்னை நோக்கி பார்க்கிறார்களா? என்னை தேடுகிறார்களா? என்னை நினைத்து பார்க்கிறார்களா என்று பரலோகத்திலிருந்து கர்த்தர் பூமியை நோக்கி பார்க்கிறாராம். அப்படி கர்த்தர் பார்க்கும்போது ஒருவனும் இல்லையாம். பூமியை நோக்கி பார்க்கும்போது ஒருவனும் கர்த்தரை நினைத்து பார்ப்பதற்கோ கர்த்தரை தேடுவதற்கோ ஒருவரும் இல்லையாம். அப்படிப்பட்ட நேரமும் இருக்கிறதாம் இந்த பூமியில். ஒரு மனிதனும் கர்த்தரை நோக்கி பார்க்காமல் ஒவ்வொரு மனிதனும் அவரவருடைய வேலையை பார்த்து கொண்டு கர்த்தரை மறந்த நிலையில் இருக்கிறார்களாம். அவர்கள் எல்லோரும் வழி விலகி போய், அதாவது நீதியின் பாதையில் நடக்காமல் பாவத்தில் சென்று, பாவ பாதையில் சென்று அவர்கள் ஒன்றும் இல்லாமற் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை, ஒருவனும் நன்மை செய்கிறவன் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் மனித குலம் இருக்கிறது. இதை புரிந்து கொள்வோம். அக்கிரமக்காரருக்கு அறிவு இல்லையா? சுத்தமாக அறிவே இல்லையா? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் பிள்ளைகளை பட்சிக்கிறார்களே. ஒரு ஆகாரம் கிடைத்தால், ஒரு உணவு கிடைத்தால் அதை எப்படி சாப்பிடுவார்களோ அது போல என் பிள்ளைகளை, என்னை நம்பி இருக்கிறவர்களை விழுங்கி விடுகிறார்கள், சாப்பிட்டு விடுகிறார்கள். அப்பத்தை பட்சிக்கிறது போல என் பிள்ளைகளை பட்சிக்கிறார்களே.
என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். இந்த பூமியில் நீதிமான்கள் படும் பாடுகளை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீதிமான்களை துன்மார்க்கர் அப்பத்தை பட்சிக்கிறது போல பட்சிக்கிறார்கள். அதை பார்த்து கொண்டிருக்கிறார் கர்த்தர். அதை பார்த்து இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இவர்கள் மனம் திரும்புவதற்காக வாய்ப்பை கொடுத்து கர்த்தர் காத்திருக்கிறார். எவ்வளவு காலம் பொறுமையா இருப்பார்? தம்முடைய பிள்ளைகளுக்காக, நீதிமான்களுக்காக அவர் எழும்பி நியாயத்தீர்ப்பு கொடுக்காமல் இருக்கலாமா? அவர் நீதியின் சூரியன் ஆயிற்றே, நீதிமானுக்காக அவர் எழும்பாமல் இருக்கலாமா? நல்லவர்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறார்கள், நீதியின் பாதையில் நடக்கிறார்கள். அப்படி இருக்க துன்மார்க்கர் வந்து அந்த நீதிமான்களை துன்பப்படுத்தும் போது கர்த்தர் பார்த்து அந்த துன்மார்க்கரை மன்னித்து கொண்டே இருந்தால் அது நீதியான செயலாய் இருக்குமா? கர்த்தர் நீதியின் சூரியன் ஆயிற்றே, சும்மா இருப்பாரா? இதை நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த பூமியில் கர்த்தர் எதை செய்தாலும் மன்னித்து விடுவார் என்று அல்ல. நீதிமானுக்காக அவர் இறங்குகிற தேவன், நீதிமானுக்காக எழும்புகிற தேவனாயிருக்கிறார். நீதிமானுக்காக எழும்பி துன்மார்க்கரை அழித்து போடவும் பட்சித்து போடவும் அவர் எழும்பி வருவார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர். அவர் சாதாரணமானவர் என்று நினைக்க வேண்டாம். அவர் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். அவர் நமக்கு தகப்பன் மட்டுமல்ல, சர்வலோகத்திற்கும் தேவனும் கூட. அவருடைய வல்லமையையும் நாம் சற்று புரிந்து கொள்வது நமக்கு நல்லது. அந்த உணர்வு இருந்தால் நாம் தப்பித்துக் கொள்வோம். கர்த்தரை நம்பி நீதியாய் வாழ்கிறவர்கள், நீதிமான்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்த துன்மார்க்கர் வந்து அவர்களை துன்பப்படுத்தி அவர்களை கொடுமைப்படுத்தும் போது, பாளையம் இறங்கி இருக்கும் போது, நீதி நல்லவர்களை கவிழ்த்து போடுவோம், அழித்து போடுவோம் என்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தீயவர்கள் எழும்பும் போது, அவர்கள் எழும்பி இருக்கும் போதே கர்த்தர் அவர்கள் எலும்புகளை நொறுக்கி போடுவாராம். கர்த்தர் எழும்பி நின்று தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்து அப்படிப்பட்ட தீயவர்களை எலும்புகளை நொறுக்கி போடுவாராம். அதாவது அவர்களுடைய பலத்தை கர்த்தர் எடுத்து போடுவார். அப்பொழுது நாம் அவர்களை வெற்றி பெற்று விடுவோம், எதிரிகளை வெற்றி பெற்று விடுவோம். நமக்கு விரோதமாக நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தருக்கு பயந்து நீதியின் பாதையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீதிமானாய் நாம் வாழும்போது கர்த்தர் நமக்காக நம் எதிரிகளோடு யுத்தம் செய்து அவர்களை தோற்கடித்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் ஒரு மனிதனை வெறுத்ததினால்தான், அந்த மனிதர்களை தீயவர்களை வெறுத்ததினால் அவர்கள் மேல் நாம் வெற்றி பெறுகிறோம். கர்த்தர் அவர்களை வெறுத்து இவர்களை தீயவர்களை நம் கையில் ஒப்பு கொடுக்கிறார். அதனால்தான் நாம் அவர்களை வெற்றி பெற முடிகிறது. கர்த்தரே நம்மை பாதுகாக்கிறார்.
இஸ்ரவேலுக்கு களிப்பும் தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புவார். ஒரு நாள் வரும், அந்த நாளில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பு, அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிற காலம் என்று எல்லோருக்கும் இருக்கும். அந்த காலம் நிறைவாகி கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை திருப்பும் போது, கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்கும் போது, துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்கும் போது யாக்கோபுக்கு களிப்பு உண்டாகும். யாக்கோபு என்று சொல்லும் போது இஸ்ரவேல் வம்சத்தார், பிறப்பின்படி இஸ்ரவேல் வம்சத்தாராய் இருப்பவர்கள், எல்லா 12 கோத்திரத்தாரையும் குறிக்கிறது. அவர்களுக்கும் இஸ்ரவேல் என்று சொல்லும் போது விசுவாசத்தின்படி இஸ்ரவேலராய் இருக்கிறவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், அவர்களுக்கும் கர்த்தரால் நன்மை உண்டாகும். அவர்கள் மிகுந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இப்படியாக கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு விடுதலை தந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர்களுக்கு பொக்கிஷமாக கொடுப்பார். கர்த்தர் அவர்களோடு இருந்து பாதுகாப்பார். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்றென்றும் இருக்கிறது. கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தேவ பிள்ளைகள் தங்கள் பாவத்தின் நிமித்தமும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்பம் அனுபவிக்கலாம், அல்லது சில நீதியின் காரியங்களுக்காக துன்பங்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருந்து என்றென்றும் நம்மை காப்பார். துன்ப நேரத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றி விடுதலையாக்கி மீட்டுக் கொள்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாறன்.